பேத்திக்காக இரவோடு இரவா விஜயகுமார் செஞ்ச வேலை கண் கலங்கின Arun Vijay. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை ஒரு பிரபலம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ரீசெண்டாக பலரையுமே வியக்க வைத்த ஒரு திருமணம் அப்படின்னா அது விஜயகுமாரோட வீட்டு திருமணம் தான். நடிகர் விஜயகுமாரோட வீட்டில் அவருடைய குழந்தைங்க எல்லாருமே நடிகர்களாக இருக்கிற நிலையில் அவருடைய பேத்தியினுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா கோலாகலமாக நடந்தது. ஸோ அந்த ஃபோட்டோக்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் இப்பயுமே வலம் வந்துக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் விஜயகுமார் வீட்டு திருமணத்தில் நடந்த பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் பற்றி விஜயகுமாருடைய மகளான அனிதாவினுடைய நெருங்கிய தோழி பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. அதில் விஜயகுமார் தன்னுடைய பேத்திக்காக பார்த்து பார்த்து செஞ்ச வேலைகள் குறித்து அவங்க பெருமையாக பேசியிருக்கிறாங்க. அந்த வகையில் பொதுவாக திருமணம் அப்படிங்கிறது ரெண்டு நபர்கள் மட்டும் இல்லாமல் ரெண்டு நபர்களை சார்ந்த குடும்பத்தினரும் சந்தோஷமாகவும் நெகிழ்ச்சியாகவும் கொண்டாடப்படுற ஒரு நிகழ்வாக இருந்தாலுமே ரீசெண்டாக நடிகர் விஜயகுமார் வீட்டில் நடந்த திருமணம் பலரையுமே வியக்க வச்சிருந்தது. கிட்டத்தட்ட 5 நாட்களாக விஜயகுமாருடைய பேத்தியோட திருமணம் நடந்தது. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஃபங்க்ஷனாக பயங்கரமாக களை கட்டிட்டாங்க. அதே போல் விஜயகுமாருடைய குடும்பத்தில் எல்லாருமே நடிகராக இருக்கிற பட்சத்தில் அவருடைய ரெண்டாவது மகள் அனிதா மட்டும்தான் டாக்டர் படித்து ஒரு டாக்டராக இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அனிதா தன்னோட கூட படித்த கோகுல் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சு வெளிநாட்டில் செட்டில் ஆயிருந்த நிலையில கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் சென்னையில் புது வீடு வாங்கி கிரக பிரவேசம் வச்சுருந்தாங்க. அந்த நேரத்தில் தன்னுடைய மகள் தியாவினுடைய என்கேஜ்மெண்ட்டையும் சிம்பிளாகவே முடிச்சிருந்தாங்க. விஜயகுமாருடைய மகள் அனிதாவினுடைய மகளும் ஒரு டாக்டராக இருக்கிறாங்க. அவங்க லண்டனில் படிக்கும்போது அவங்களோட கூட படித்த தீலன் அப்படிங்கிறவரை அவங்க காதலிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய காதலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீட்டாருக்கும் தெரிய வர ரெண்டு வீட்டாருடைய சம்மதம் தெரிவித்து ஒரு வருடங்களாக இவங்களுடைய திருமணத்துக்கான வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருந்திருக்குது. இப்படியா திருமண நாள் வந்தப்போ யாருமே எதிர்பார்க்காத சில நிகழ்ச்சியான சம்பவங்களும் நடந்திருக்குது. அதாவது இவங்களுடைய வீட்டில் 2 நாள் மெஹந்தி ஃபங்க்ஷன் நடந்திருக்குதான். முதல் நாள் மெஹந்தி ஃபங்க்ஷனில் அவங்களுடைய வீட்டை சார்ந்த பெண்களுக்கு போடப்பட்டிருக்குது. அப்போவே பார்த்தீங்கன்னா 100 பெண்களுக்கும் மேலே இருந்தாங்களாம். அதோட ரெண்டாவது நாள் ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியா பிளான் சொன்னது கூட விஜயகுமார் தானா. காரணம், முதல் நாள் வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாருமே மெஹந்தி போட்டுட்டா அதுக்கப்புறமா உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் வரும்போது அவங்கள வரவேற்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த பிளான் போட்டதில் கொஞ்சம் பேருக்கு தகுந்த மாதிரி இடத்த அலங்காரம் பண்ணுங்க இந்த மாதிரியா அனிதா சொல்லிட்டாங்களாம். ஆனால் விஜயகுமார் அனிதா குடும்பத்தினர் மண்டபத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியாவே அங்கே ஆட்களை வச்சு பிரம்மாண்டமாக அலங்காரம் செஞ்சிருக்கிறாரு. ஒரு பெரிய ஊஞ்சல், அது பக்கத்தில் மரத்தில் வண்ண வண்ண விளக்குகள் எல்லாமே ஒளிர விட்டு தன்னுடைய பேத்திக்கு தன்னுடைய அன்பை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாரு.
அதோட தியா தன்னுடைய அம்மா அப்பாவோட ஆரம்பத்தில் துபாயில இருந்து அதுக்கப்புறமா லண்டனுக்கு படிக்க போயிருந்தாலுமே விடுமுறை நேரத்தில் ஊருக்கு வரும்போது தன்னுடைய மாமாவோட தான் அதிகமான நேரத்தை செலவிடுவாங்களாம், அதாவது அருண் விஜயோட. அதனாலேயே தியாவை மணக்கோலத்தில் பார்க்கும்போது அருண் விஜய் கண் கலங்கியிருந்தாராம். அதே போல் தியா சங்கீத் ஃபங்க்ஷனில் மேடையில் பேசும்போதும் தன்னுடைய தாய் மாமாவான அருண் விஜய் குறித்து தனக்கு இருக்கிற பாசத்தை வெளிக்காட்ட அப்போது அருண் விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதாரு அப்படிங்கிற மாதிரியாவும் விஜயகுமாருடைய மகள் அனிதாவினுடைய தோழி பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.